Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10th Std Tamil இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்டடி பிளான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஃபாலோ பண்ணாதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதில் வந்து 10th related videos எல்லாமே நீங்கள் 10th standard videos எல்லாமே நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் சேனலில். ஸோ இந்த செகண்ட் மிட் டேர்முக்கு பார்த்தீங்கன்னா போர்ஷன்ஸில் அதாவது இயல் 7, இயல் 8 இது ரெண்டும் வரும். இயல் 7 பக்கம் 160 ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பேர்டன் தெரியாது. ஸோ ஒன்றா சேர்த்து வச்சு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுவீங்க சப்ஜெக்ட். விதை நெல், ஓகேங்களா? ஸோ இதில் இந்த கற்பவை கற்றபின் அதுலேருந்தும் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இதில் வர இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம். அடுத்தது பக்கம் 175 பார்த்தீங்கன்னா இதை கற்பவை கற்றபின் இதிலிருந்து கேட்டிருக்காங்க. உங்கள் ஊரில் கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், போற்றத்தக்கவர் என்ற நிலைகளில் நீங்கள் கருதுகின்ற பெண்கள் தொடர்பான செய்திகளை தொகுத்து வழங்குக இருக்கு இல்லையா? இது செகண்ட் மிட் டேர்ம்ல ப்ரீவியஸ் இயர் போன வருஷம் வந்து கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. அதனால அந்த இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது 178 பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக, இதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் ஃபுல்லாகவே தரோவாக எழுதி பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதான் பலவுள் தெரிக இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக படிச்சிருங்க. அடுத்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம். அதுக்கு அடுத்தது கட்டுரை, கடிதம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது படிச்சுக்கோங்க. அடுத்தது குருவினா, சிறுவினா, நெடுவினா இந்த மாதிரி படிச்சீங்கன்னா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் பாசவர், வாசவர், பல் நின விளைஞர், உமணர், சிலப்பதிகாரம் காட்டும் இவ்வணிகர்கள் யாவர். இது வந்து ரிப்பீட்டடா 5 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து மெய்கீர்த்தி பாடப்படுவதன் நோக்கம் யாது? இது 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேர்ட் ஒன் வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் மா போசி என்பதற்கு சான்று தருக. இதுவும் 6 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. So very very important question. புற திணைகளில் எதிரெதிர் திணைகளை அட்டவணைப்படுத்துக. இது வந்து 5 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. So first, second, third, fourth இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இருக்கிறதே நமக்கு 2 லெசன்ஸ் தான், அதாவது 2 இயல் தான் இருக்குது. அதனால கொஞ்சம் தரோவாக பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஹாஃப் இயர்லிக்கு ஈஸியாக இருக்கும். சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் முதல் மழை விழுந்ததும் என்னவெல்லாம் நிகழ்வதாக கு ப ரா கவி பாடுகிறார்.
ஸோ இது வந்து 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் இடம் சுட்டி பொருள் விளக்குக. இது பார்த்தீங்கன்னா 5 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் இந்த பகர்வனர் திரி திரு இது இருக்கு இல்லையா, இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல், இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், தேர்டு, ஃபோர்த்து இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க, ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் நிகழ்வுகளை தொகுத்து அறிக்கை எழுதுக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. அடுத்து பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மெய்கீர்த்தி பாடலின் நயத்தை விளக்குக பார்த்தீங்கன்னா 2 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எதுனா சிலப்பதிகார மருவூர் பாக்க வணிக வீதிகளை இக்கால வணிக வளாகங்களோடும் அங்காடிகளோடும் ஒப்பிட்டு எழுதுக இருக்கு இல்லையா, இது இந்த இயலை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணக்கூடாத நெடுவினா. சரிங்களா? தேர்ட் ஒன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த மகளிர் நாள் விழா நிகழ்வுகளை தொகுத்து அறிக்கை எழுதுக இருக்கு இல்லையா, அது ப்ரிஃபரன்ஸ். நெக்ஸ்ட் செகண்ட், அதுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் ஒன், இது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுல 4மே கேட்டிருக்காங்க. பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன். பக்கம் 180 மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா தொகை சொற்களை பிரித்து எழுதி தமிழ் 800 தருக, இது கேட்டிருந்தாங்க. அடுத்தது நாளிதழ் ஒன்றின் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. இந்த கடிதம் பார்த்துக்கோங்க. அடுத்தது மொழியோடு விளையாடல ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. ஸோ இது இம்பார்ட்டன்ட், இதை கேட்டிருந்தாங்க. அடுத்தது பக்கம் 182 காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது ரிப்பீட்டடா 2 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. மிஸ் பண்ணக்கூடாத பார்ட் என்னது? கலைச்சொல் அறிவோம். சரிங்களா? இந்த நிற்க அதற்கு தக ஒன்ஸ் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க இந்த இயல்ல பொறுத்த வரைக்கும். அடுத்து இயல் 8 அறம் தத்துவம் சிந்தனை. ஸோ இதுல பாத்தீங்கன்னா பக்கம் 187 பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள அறக்கருத்துக்களை வலியுறுத்தும் சங்க இலக்கிய பாடலடிகள் 5 தொகுத்து அவை கூறும் அறச்செய்திகளை எழுதுக. இது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது மனப்பாட பாடல் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக எழுதி பாருங்க. மனப்பாடம்ல வந்து நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது, ஃபுல் மார்க்ஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மார்க் ஸ்கோர் ஈஸியாக இருக்கும், நல்லா எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்தது இலக்கணம்ல பார்த்தீங்கன்னா பக்கம் 196 பார்த்தீங்கன்னா இதில் வந்து அழகிட்டு வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, இதை கொடுத்து இதோட அழகிட்டு வாய்ப்பாடு கேட்டிருந்தாங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தென்றுண்டாக செவ்வான் வினை. இதை வந்து அழகிட்டு வாய்ப்பாடு எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. பலவுள் தெரிக ஃபுல்லாக ஆன்சர் எழுதிக்கோ, ஐ மீன் மனப்பாடமாக இருங்க. குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. இந்த கொள்வோர் கொள்க இதை கொடுத்துட்டு அடி எதுகையை எடுத்து எழுதுக, இலக்கண குறிப்பு எழுதுக இருக்கு இல்லையா, அது 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. First one important.
அடுத்தது 198ல பார்த்தீங்கன்னா குறிப்பு வரைக அவ்வையம். இது பார்த்தீங்கன்னா 6 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதே மாதிரி ஃபோர்த் ஒன், காலக்கழுதை கட்டெரும்பானதும் கவிஞர் செய்வது யாது? ஸோ இது 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து இது 3மே இம்பார்ட்டன்ட். சிறுவினா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவையே என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. 2 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை எழுதுக. இது வந்து 2 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. இன்னொரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா, இந்த ஆசிரியப்பாவுக்கு பதில் வெண்பாவின் பொது இலக்கணத்தை எழுதுகன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஓன் கொஸ்டின்ஸும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. மேபி நமக்கும் வர பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கூட எழுதி வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. வெண்பாவின் பொது இலக்கணத்தை எழுதுகன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் இம்பார்ட்டன்ட், வாளி தண்ணீர், சாயக்குவளை, கந்தை துணி, கட்டை தூரிகை இச்சொற்களை தொடர்பு படுத்தி ஒரு பத்தி அமைக்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன், பள்ளி திடலில் கிடைத்த பணப்பையை உரியவரிடம் ஒப்படைத்ததையும் அதற்கு பாராட்டு பெற்றதையும் பற்றி வெளியூரில் இருக்கும் உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ்ல வெண்பாவின் வகைகள் யாவை, இது கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எழுதிக்கோங்க, இதெல்லாம் கேட்டிருந்தது. அடுத்த 3 மார்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் எத்தனை வகைப்படும், அவை யாவை, இது கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் 5 மார்க்ஸ்ல போர் அறம் குறித்து எழுதுக. அடுத்து மருவூர் பாக்கத்தின் தெருக்களில் நடைபெற்ற வணிகங்கள் குறித்து விளக்குக. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து எழுதின கொஸ்டின்ஸ். மரபு தொடருக்கான பொருளிலிருந்து தொடரில் அமைத்து எழுதுக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கடிதம் எழுதுக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கடிதத்தை மிஸ் பண்ணாதீங்க, இதை தெளிவாக எழுதி பாருங்க, பிழை இல்லாமல் எழுத ட்ரை பண்ணுங்க. சொற்களை பிரித்து பார்த்து பொருள் தருக, இது இம்பார்ட்டன்ட். அடுத்தது மிஸ் பண்ணக்கூடாத பார்ட்டு கலைச்சொல் அறிவோம், இதில் மார்க் மிஸ் ஆகக்கூடாது. பக்கம் 201 பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது வந்து 3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்து இதை வந்து ரிப்பீட்டடாக 2-3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. என்னன்னா மாணவ நிலையில் நாம் பின்பற்ற வேண்டிய அறங்களும் அதனால் ஏற்படும் நன்மைகளும் குறித்து எழுதுக. ஸோ இதை கம்பல்சரி தரோவா படிச்சுக்கோங்க, கண்டிப்பா இது வரும். சரிங்களா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை தரோவா நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தது அது இதுதான் பாருங்க. வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய அறங்களும் அதனால் ஏற்படும் நன்மைகளையும் பற்றி ஐந்தினை எழுதுக, நன்மைகளும் பற்றி ஐந்தினை எழுதுக. ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க, அதனால இந்த கொஸ்டின் மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ராமானுஜர் நாடகத்தினை சுருக்கி கதையாக எழுதுக. ஸோ ஃபர்ஸ்ட் மனப்பாட பாடல் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அடுத்தது பலவுள் தெரிக, மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், அதில் இருக்கிறது எல்லாமே கட்டுரை, கடிதம், இதில் எது என்ன இருக்கோ அதை வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் குருவினா, சிறுவினா, நெடுவினா, இந்த மாதிரி பாருங்க. ஸோ இதில் மார்க் மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணக்கூடாத பார்ட்டு மனப்பாட பாடல், இது மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக தரோவாக எந்த மார்க்கும் மிஸ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபைனலாக இதுக்கு வாங்க.
இது 50 மார்க்குக்கு வரும் இல்லைங்களா? ஸோ 50 மார்க்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ஷெட்யூல் ஃபாலோ பண்ணீங்கன்னா வந்து கண்டிப்பாக அபோவ் 40 வாங்கலாம் தாராளமாக. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.